வருக்கும் வணக்கம் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இருநூறு வருடங்களுக்கு பிறகு வரும் அதிபயங்கர ராஜயோகத்தை தரக்கூடிய தை அமாவாசை இந்த தை அமாவாசையை பொறுத்தவரைக்கும் மகர ராசினியர்களான நீங்கள் இந்த மூன்று விஷயத்தை செய்ய தவறாதீங்க இவற்றை நீங்கள் செய்வதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது இந்த தை அமாவாசையான இன்றைய தினம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் தனுசு ராசியில் சுக்ரனும் மகரத்தில் சூரியன் சந்திரன் புத செவ்வாய் ஆகிய நான்கு கிரகங்கள் கும்பராசியில் சனி பகவானும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் செஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி தை அமாவாசை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் நம்முடன் வாழ்ந்து மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் பித்ரு சாபத்திற்கு ஆளாகின்றனர் அப்படி சாபம் பெற்றவர்களுக்கு சுபகாரிய தடைகள் நிறைய ஏற்படும் தடைகள் நீங்குவதற்கு நாம் தை அமாவாசை தர்ப்பணம் அளிக்க வேண்டும் இதன் மூலம் முன்னோர்களுடைய அருளாசியால் எண்ணற்ற நன்மைகள் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படும் இந்த ஆண்டு தை அமாவாசையானது பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது அம்மாவாசையானது திதியானது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை எட்டு ஐந்து மணிக்கு தொடங்கி பிப்ரவரி பத்தாம் தேதி பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அன்று காலை நான்கு இருபத்தி எட்டு மணிக்கு முடியும் திதி கொடுக்க உகந்த நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையாகும் இந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம் இப்படி தர்ப்பணம் கொடுக்கும் போது எண்ணற்ற நன்மைகள் நம்மளுடைய வாழ்வில் உண்டாகும் மனித வாழ்வில் ஏற்படும் அனைத்து நிகழ்வுகளும் ஒன்பதாம் பாவம் என்னும் பாக்கியஸ்தானத்தில் நின்னால் தீர்மானம் செய்யப்படுகிறது அந்த ஸ்தானம் வலிமை பெற்றவர்கள் சாதிக்க பிறந்தவர்கள் பாக்கியஸ்தானத்தை வலிமைப்படுத்த பிரபஞ்சம் வழங்கிய மாபெரும் கொடைகள் இரண்டு ஒன்று பித்ருக்கள் பூஜை மற்றொன்று குலதெய்வ வழிபாடு சந்திரனும் சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை இந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையிலிட்டு அவர்களுடைய ஆசை பெறும்போது நமக்கு பாக்கியஸ்தானம் வலிமை பெறும் இதன் மூலம் திருமணம் தடை குழந்தை பிற தாமதம் வறுமை நீடித்த நோய் கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகளை நீக்கி கர்மவினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாம் அது மட்டுமில்லாமல் இந்த பித்ரு தோஷம் நீங்குவதற்கு நம்முடைய வீட்டிற்கு விருந்தினர்கள் வந்தால் மகிழ்ச்சி அடைகிறோம் நம் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களே பித்ருக்கள் ஆவார்கள் தங்களது சந்ததியினர் பாக்கிய பலம் பெற வாழ்வில் முன்னேற தடைகள் அகல பல தோஷங்கள் நிவர்த்தியாக வருடத்தில் சில குறிப்பிட்ட தினங்களுக்கு பூத்லோகம் வந்து ஆசை வழங்குவதாக ஐதீகம் கூறுகிறது அதில் அமாவாசை நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாளாகும் அந்த நாளில் நாம் மிகவும் மன மகிழ்ச்சியுடன் முன்னோர்களை வரவேற்று தர்ப்பணம் அளிக்க வேண்டும் இதன்படி அமாவாசை என்று முன்னோர்கள் செய்யப்படும் திதி தர்ப்பண பூஜையானது நம்முடைய வம்சாவளியினருக்கு பெரிதும் நலம் வரும் அதே போல் தர்ப்பணம் என்பது எள்ளும் நீரும் கொண்டு வலது ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையிலே பித்ருபூமிய வழியாக நீரை வார்த்துத் தாரப்படுவதாகும் இந்த தர்ப்பண நீரின் சக்தியானது பல கோடி மைல்களுக்கு தொலைவில் உள்ள பித்ருலோகத்தை அடையும் தை அமாவாசை என்று இந்த சக்தி வாய்ந்தது மிகவும் அபரிமிதமாக பெருகுகிறது அது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் முன்னோர்களுடைய இந்த வழிபாடு நமக்கு எண்ணற்ற நன்மைகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்கு மூன்று கை தண்ணீர் என்று சொல்வார்கள் அவர்களுக்கு செய்யும் தர்ப்பண பலன்களை நம்மிடமிருந்து பெற்று பிதுர் தேவர்களிடம் சூரியன்னம் வழங்குகின்றார்கள் அந்த தேவதைகள் மறைந்த முன்னோரிடம் பலன்களை சேர்க்கின்றன என்பது ஐதீகம் அமாவாசை நாட்களில் தீர்த்த நீராடும்போது நீராடும் சூரியனுக்கு இரு கைகளாலும் நீர்விடும் ஆர்க்கியம் செய்வது மிகுந்த நன்மை தரும் கடல் அல்லது புண்ணிய நதிகளில் நீராடியவுடன் முழங்கால் அளவு நீரில் நின்று கொண்டு சூரியனை நோக்கி மூன்று முறை அர்க்கியம் செய்வதன் மூலமாக சூரியனுடைய அருளையும் பரிபூரணமாக நாம் பெறலாம் பித்ருதோஷம் நீங்க முன்னோர்களுக்கு பிரார்த்தம் செய்யாதவனுக்கும் பித்ரதோஷம் ஏற்படும் ஒருவேளை அதிகமான புண்ணிய பலத்தால் ஒருவன் தன் வாழ்நாளில் பித்ரதோஷத்தை அனுபவிக்காமல் போகலாம் ஆனால் அந்த பித்ரதோஷம் அவனது வம்சத்தினரை பாதிக்கும் ஒருவர் தன் தலைமுறையினருக்கு சொத்து சேர்க்க விட்டாலும் பரவாயில்லை பித்ரு விட்டு செல்லக்கூடாது மாதந்தோறும் அமாவாசை என்று தர்ப்பணம் தர முடியாதோர் ஆண்டுக்கு ஒரு முறை வரும் தை அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்து அனைத்து மதத்திலும் தர்ப்பணம் அனைத்து மாதத்திலும் தர்ப்பணம் தந்த பலனை பெறலாம் அதேபோல் இந்த தர்ப்பணம் செய்வதன் மூலமாக ஏற்பட்டு வந்த தடைகள் நீங்கும் அதாவது தை அமாவாசையில் முன்னோர்களுக்கு உணவு புத்தாடை படித்து வழிபட்டுவிட்டு அவற்றை ஏழை எளியவர்களுக்கு தானமாக வழங்கினால் நன்மைகள் பல வந்து சேரும் தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடைகள் நீங்கி நடைபெறும் பாட்டி வதைத்த நோய்கள் அகலும் மன கவலை நீங்கி மனதில் மகிழ்ச்சி பொங்கும் அது மட்டுமில்லாமல் தர்ப்பணம் அளிக்க புனித தலங்கள் என்ன என்று பார்க்கும்போது திருப்புல்லாணி ராமேஸ்வரம் கோடியக்கரை பூம்புகார் திருவெண்காடு திருச்சி அம்மா மண்டபம் திருச்செந்தூர் முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரி பவானி கூடுதுறை போன்ற தலங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கலாம் எங்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கலாம் அது மட்டுமில்லாமல் அமாவாசை வழிபாட்டில் காகத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது அன்று காகத்திற்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பின்னரே அணி ¿Qué சாப்பிடணும் என்ற பழக்கம் நடைமுறையில் உள்ளது சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருப்பதாகவும் அது யமனின் தூதுவன் எனவும் கூறப்படுகிறது காகத்திற்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நமது முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசை வழங்குவார்கள் என்று சாஸ்திரம் கூறுகிறது காகம் சாதத்தை எடுக்காவிட்டால் முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருப்பதாக கருதுவது மக்களினுடைய நம்பிக்கை இவ்வளவு மேன்மை கொண்ட இந்த தை அமாவாசை நாளில் செய்யக்கூடாதது என்ன என்று பார்க்கும்போது அமாவாசை நாட்களில் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் முன்னோர்கள் நின்று கொண்டு எல் தண்ணீர் பெறுவதற்காக காத்து கொண்டிருப்பார்களாம் அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் வாசலில் கோலம் போட கூடாது ஆமிசம் வெங்காயம் பூண்டு அன்றைய தினம் யாரையும் கோபமாக பேசக்கூடாது வழிபாட்டுக்கு உகந்த அமாவாசை தினத்தில் வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட இன்றைய நாளில் மகர ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் கிரகநிலைகள் ரீதியாக ஏற்பட இருக்கு பார்க்கும்போது சுக லாபதிபதியான செவ்வாய் ராசியில் நுழைய போகிறாருங்க அங்கே ஏற்கனவே சூரியனும் புதனும் இருக்கிறார்கள் சுக்கரன் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பது நற்பலன்களை தோடு மட்டும் ஏற்ற வருமானம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க நண்பர்களும் உறவினர்களும் உதவிகரமாக அமைஞ்சிருக்காங்க உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டுங்க மூன்றாம் இடத்தில் ராகு இருப்பது எதிர்பாராத சில நற்பலன்களையும் வெற்றியும் தருமிதமா அமைஞ்சிருக்குதுங்க காலம் வராமல் இருந்த பதவி உயர்வு தற்போது உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க அதே மாதிரி கொடுத்த கடன் போன்றவை சொல்லாகக்கூடிய ஒரு தருணமாக அமைஞ்சிருக்குது சிலர் பணி நிரந்தரம் செய்யப்படுவாங்க கலைத்துறையினர்களுக்கு நல்ல வாய்ப்பு உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் ராசினியர்களுக்கு இந்த தை அமாவாசையான இன்றைய தினம் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது போது மறைந்த முன்னோர்களுக்கு எள்ளும் நீரும் விரைத்து அவர்களை வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க